மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விடை குறிப்புகள் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய ஒன் மார்க் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதனுடைய லிங்க் வேணால் இங்கே கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய one mark, two mark, three mark, five mark எல்லாமே வீடியோவை தனித்தனியாக போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் இங்கே கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் போனீங்கனாலையும் டுவெல்த் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது, அதில் வேணாலும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைக்கி நாம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டூ மார்க் பார்க்கலாம். பகுதி ரெண்டு, எவையேனும் ஆறு வினாக்களுக்கு விடையளிக்கும் வினா எண் இருபத்தி நாலுக்கு கட்டாயமாக விடையளிக்கும். ஸோ இருபத்தி நாலாவது கொஸ்டின் கட்டாயமாக விடையளிக்கணும், அது பார்த்துக்கோங்க. பதினாறு, டப்புள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. ஸோ டப்புள் அப்படின்னா என்னன்றது எழுதுனீங்கன்னா ஒரு மார்க்கு, அதுக்கு எடுத்துக்காட்டு தந்தால் ஒரு மார்க். ஸோ டப்புள் என்பது அடைப்புக்குறிக்குள் கொடுக்கப்பட்டுள்ள தொடர் மதிப்புகளை கால் புள்ளியால் பிரிக்கப்பட்டிருக்கிறது தான் டப்புள் அப்படின்னு சொல்லி பேர். ஸோ அடைப்புக்குறிக்குள்ள கால் புள்ளியால் பிரிக்கப்பட்டிருந்தால் அது பேர் டப்புள். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா எல்எஸ்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஈக்குவல் டு பத்து கமா இருபது அடைப்புக்குறிக்குள்ள கொடுத்துருக்காங்க. இது இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு டப்புளுக்கு கொடுத்தா கூட போதும், ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. பதினேழு, வரையெல்லை என்றால் என்ன? மாறிகள், அளவுருக்கள், செயற்கூறுகளின் அணுகியல்பை நிரலின் ஒரு பகுதியில் இருந்து மற்றொரு பகுதிக்கு குறிப்பதாகும். ஸோ வரையெல்லை அப்படின்றது மாறிகள், அளவுருக்கள் மற்றும் செயற்கூறுகளினுடைய அணுகியல்பை நிரலினுடைய ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு குறிப்பதற்கு பேர் அளவுரு அப்படின்னு சொல்லி பேர். அது எதனாவே உங்களுக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. பதினெட்டாவது, பைத்தானில் சரத்தை எவ்வாறு நீக்குவாய்? ரொம்ப சிம்பிள், டிஇஎல் டெல் கட்டளை மூலிமா நம்ம பைத்தானில் ஒரு முழு சர மாறியையும் நீக்க முடியும். பத்தொன்பது, ரேஞ்சு செயற்கூறு குறிப்பு வரைகை. இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ரேஞ்சு ஃபார் லூப்பில் பெரும்பாலும் ரேஞ்ச் கேட்பாங்க. ஃபார் லூப்பில் ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துட்டு வெளியீடு கேட்கலாம், அல்லது ப்ரோக்ராம் போட சொல்லி கேட்கலாம். அதனால் ரேஞ்ச் ரொம்ப முக்கியம். போன வீடியோவில் நம்ம ரேஞ்சை பற்றி சொல்லியிருக்கிறோம், நீங்கள் பாருங்கள். ஸோ பைத்தானில் பார்த்தீங்கன்னா ஃபார் மடக்கில் வரிசையில் உள்ள தொடக்க, இறுதி மற்றும் மிகுதி மதிப்புகளை குறிப்பதற்காக இந்த ரேஞ்ச் செயற்கூறு பயன்படுகிறது. அல்லது என்ன எழுதலாம்னா ரேஞ்ச் செயற்கூறு ஸ்டார்ட் முதல் ஸ்டாப் மைனஸ் ஒன் வரையான மதிப்புகளின் பட்டியல்களை உருவாக்குகிறது. உதாரணத்துக்கு பாருங்கள், அதனுடைய தொடரியல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், range of start comma stop comma step. So இந்த ரேஞ்ச் செயற்கூறு குறிப்பு வரைகை அப்படின்னாவே நீங்கள் அந்த பைத்தானில் ஃபார் மடக்கில் வரிசைகளை தொடக்க, இறுதி மற்றும் மிகுதி மதிப்புகளை குறிப்பதற்கு இந்த ரேஞ்ச் பயன்படுகிறது எழுதுனா ஒரு மார்க்கு. அதனுடைய தொடரியல் எழுதுனா ஒரு மார்க், மொத்தம் ரெண்டு மார்க்கு. அல்லது இது எழுதலாம், ரேஞ்ச் ஆஃப் செயற்கூறு ஸ்டார்ட் ஸ்டாப் மைனஸ் ஒன்று வரையான மதிப்புகளின் பட்டியல்களை உருவாக்குறது, அது எழுதுனா ஒரு மார்க்கு. அப்புறம் அதனுடைய தொடரியல் எழுதுனா ஒரு மார்க்கு. இருபது, இனக்குழு என்றால் என்ன? ஸோ பைத்தானில் மிக முக்கிய கட்டமைப்பு கூறுகளாக திகழ்பவை இனக்குழுக்கள் ஆகும். இனக்குழு அப்படின்றது பொருளினுடைய வார்ப்புரு. இனக்குழு அப்படின்றது பொருளினுடைய வார்ப்புரு, அதுக்கு ரெண்டு மார்க் கொடுப்பாங்க. இருபத்தி ஒன்று, தரவு கையாளுதல் மொழி என்றால் என்ன? ஸோ தரவு கையாளுதல் மொழி டேட்டா மேனிப்புலேஷன் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, டிஎம்எல். அப்படின்னா என்னென்னா ஒரு தரவுத்தளத்தில் உள்ள தரவுகளை சேர்த்தல், அழித்தல், மாற்றி அமைப்பதற்காக பயன்படும் ஒரு கணிப்பொறி நிரலாக்க மொழி தான் இந்த தரவு கையாளுதல் மொழி. அது எழுதுனா நமக்கு ரெண்டு மார்க் கொடுப்பாங்க. இருபத்தி ரெண்டு, கோப்பின் கொடாநிலை முறைமைகளை குறிப்பிடுக. ஸோ உரை முறைமை கோப்பின் கொடாநிலை முறைமையாகும். இது பாருங்கள், கோப்பினுடைய கொடாநிலை முறைமை எது அப்படின்னா உரை முறைமை. தரவை கோப்பிலிருந்து படிக்கும்போது தரவு சரங்களாக படிக்கப்படும். அது எல்லாமே எழுதுனா நமக்கு ரெண்டு மார்க் கொடுப்பாங்க. ஸோ தரவு வந்து கோப்பிலேருந்து படிக்கும்போது எப்பவுமே வந்து தரவு பார்த்தீங்கன்னா சரங்களாக தான் இருக்கும் பைத்தானில், அதுதான் முக்கியம். அதுக்கு வந்து ரெண்டு மார்க் கொடுப்பாங்க. இருபத்தி மூன்று, தரவு காட்சிப்படுத்தல் வகையை பட்டியலிடுக. வரைபடங்கள், அட்டவணைகள், வரைகலை, நிழற்படங்கள், இன்ஃபோகிராஃபிக்ஸு, டேஷ்போர்டு, இதெல்லாம் தரவு காட்சிப்படுத்தலுடைய வகை பட்டியல்கள். ஏதாவது ஒரு நாலு எழுதுனா கூட போதும், நமக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. நல்லா படிக்கிற மாணவர்கள், சென்டம் எடுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே எழுதிடுங்க. இருபத்தி நான்கு, பின்வரும் பைத்தான் குறிமுறையின் வெளியீடு யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Squares equal to X double star two. பாருங்கள், இந்த டபுள் ஸ்டார் அப்படின்னா என்ன அப்படின்னா அடுக்கு குறியீடுன்னு அர்த்தம். டபுள் ஸ்டார் அப்படின்னா அடுக்கு குறியீடு, எக்ஸின் அடுக்கு ரெண்டு நம்ம போடுறோம் இல்லைங்களா, அதான் இதுக்கு அர்த்தம். எக்ஸின் அடுக்கு ரெண்டு தான் X double star two for X in range of one comma eleven அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கொயர்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸின் அடுக்கு ரெண்டு அப்படின்னா ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும். எப்பயுமே ரேஞ்சில் பார்த்தீங்கன்னாக்க ஸ்டார்ட் வேல்யூ அதனுடைய எண்ட் வேல்யூ எப்படி இருக்கும்னா அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை விட மைனஸ் ஒன்று. ஸோ இங்கே கூட அத்தானே பார்த்தா நம்ம ஸ்டார்ட்டு முதல் ஸ்டாப் மைனஸ் ஒன்று வரையான மதிப்புகளின் பட்டியலை உருவாக்குறது. ஸோ இதுதான் ஸ்டாப்பு. ஸ்டாப்புன்றது அதனோட மதிப்பை விட ஒன்று கம்மியாக. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரேஞ்ச் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் சம்மந்தமாக ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ பிரிண்ட் ஸ்கொயர்ஸ், அப்போது எக்ஸின் அடுக்கு ரெண்டு, அந்த எக்ஸுக்கு என்ன மதிப்பு அப்படின்னா ஒன்றில் ஆரம்பித்து பத்து வரைக்கும், அதாவது பதினொன்று இருக்குது இங்கே, ஒன்று கம்மியாக பத்து வரைக்கும், ஒன்றில் ஆரம்பித்து பத்து வரைக்கும். ஸோ ஒன்று ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், நாலு ஸ்கொயர், அஞ்சு ஸ்கொயர், ஆறு ஸ்கொயர், ஏழு ஸ்கொயர், எட்டு ஸ்கொயர், ஒம்பது ஸ்கொயர், பத்து ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். ஸோ ஒன்று ஸ்கொயர்னா ஒன்று, ரெண்டு ஸ்கொயர்னா ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ஸ்கொயர்னா ஒம்பது ஒம்பது, நாங்க நாங்க பதினாறு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு ஏழு நாற்பத்தொம்பது, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, பை பை நூறு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சப்போஸ் அது எழுதுனாவே நமக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. தவறான நிரல் எழுதியிருந்தாலும் கூட ரெண்டு மார்க் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மாணவர்கள் இதை அட்டன் பண்ணியிருந்தாவே, தவறான நிரல் அப்படி எழுதியிருந்தாவோ அல்லது அட்டன் பண்ணியிருந்தாவே நமக்கு மார்க் கொடுத்துருவாங்க. ஏன்னா இங்கே வந்து எஸ் வந்து கேப் லெட்டர் இருக்குது, இங்கே ஸ்மால் லெட்டர் இருக்குது, அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கிறதா சொல்லி தவறான நிரல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் த்ரீ மார்க் பார்க்கலாம். பாய்.